வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க படத்தோட கதை கலையரசி. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
வாணியை இனிமே பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சு மோகன் அழ அவருக்கு திடீர்னு ஒரு யோசனை வருது. ஏன் வாணிய பார்க்க முடியாது? கோமாளியா நடிச்சான்னு ஒரு எண்ணம் எழ வாணிய பார்த்துடலாம் அப்படிங்கிற சந்தோஷம் அவர் மனசுல தோணுன அடுத்த செகண்ட் தன்னோட எண்ணத்தை நினைச்சே அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. நண்பா, என்னோட வாழ்க்கைக்காக உன்னோட சாவை பயன்படுத்துறதா, என்ன மன்னிச்சிடு என்ன மன்னிச்சிடுன்னு கோமாளியோட உடம்ப பார்த்து அழுதுட்டு, நீ என்ன மன்னிச்சுதான் ஆகணும் நண்பா, எனக்கு வேற வழியே இல்லைன்னு சொல்லி கண்ணை தொடச்சுக்கிறார் மோகன். கீழ் மண்டலத்துல, அதாவது வாணி இருக்கிற மண்டலத்துல இருக்கிற அரசவைக்கு கோமாளி, அதாவது நம்ம மோகனை சில வீரர்கள் கூட்டிட்டு வராங்க. அவங்கள பாக்குறார் தின்னா. அவர்கிட்ட ஒரு வீரன் நம்ம தலைவரை பார்க்கணுமான்னு சொல்ல, கோமாளி கிட்ட நீதான் போட்டிக்காக வந்திருக்கிற மேல் மண்டல கோமாளியான்னு தின்னா கேக்குறார். அதுக்கு பதிலா ஒரு மாதிரி சவுண்ட மோகன் கொடுக்க, உன்னதான் நாங்க எதிர்பார்த்து காத்திருக்கோம் வான்னு சொல்லிட்டு அரச சபைக்கு கூட்டிட்டு போகும் போதே முதல்ல தலைவருக்கு வணக்கம் செலுத்து அப்படின்னு சொல்றார் தின்னா. துள்ளி குதிச்சுக்கிட்டே உள்ள வர கோமாளி அங்க தலைவர் சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவரை திரும்ப திரும்ப பாக்குறார். ஆனா அவருக்கு வணக்கம் சொல்லாம யோசனையோட சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த சபையில அப்படியே நடந்து போய் அங்க வேற ஒரு சீட்ல உட்கார்ந்து இருக்கிற தலைவரை பார்த்து கரெக்டா வணக்கம் தலைவான்னு சொல்றார் கோமாளி விஷயத்துல இருக்கிற மோகன். அதை கேட்டதும் தலைவருக்கு பயங்கர மகிழ்ச்சி. மெச்சினேன் உன் வரவை அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி நான் தான் தலைவர்னு உனக்கு தெரிஞ்சது அப்படின்னு தலைவர் ரொம்ப ஆர்வமா கோமாளிய கேட்கிறார். அதுக்கு மோகன் அங்க தலைவரோட சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவரை கை காட்டி, அங்க உட்கார்ந்து இருக்கிறவரு கூனி குறுகி உட்கார்ந்து இருக்காரு, எல்லாரும் உங்களையே பாத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிறவங்களை பாருங்களேன்னு சொல்லிட்டு சிரிக்க தலைவருக்கு பயங்கர சந்தோஷம். உன்னை ஒரு கோமாளின்னு தான் நினைச்சிருந்தேன், ஆனா இப்பதான் நீ ஒரு பெரிய அறிவாளிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பாராட்டுறார் தலைவர். உடனே அவசரமா தின்னா மன்னர் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு, சின்ன சம்பவத்தை வச்சு ஒருத்தரோட திறமையை எப்படி தீர்மானிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோமாளிய பார்த்து, நீ இங்க வந்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு கேக்குறார். கோமாளி வந்த காரணம் தான் ஏற்கனவே தின்னாவுக்கு தெரியுமே, திரும்ப ஏன் கேக்குறார்? ஒருவேளை மறந்துடுச்சோ? அதுக்கு கோமாளி போட்டின்னு சொல்ல, எங்களோடையா அப்படின்னு தின்னா கேட்க, அதுக்கு கோமாளி தமிழகத்துல இருந்து வந்திருக்கிற பொண்ணோட அப்படின்னு சொல்றார். அங்க இருக்கிறவங்களை சுத்தி பாக்குற மோகன் அங்க உட்கார்ந்து இருக்கிற வாணிய பார்த்துட்டு, அதோ இருக்காளே அவ கூட அப்படின்னு சொல்லிட்டு வாணிய பார்த்து வணக்கம்னு சொல்றார். கோமாளிய பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க வாணி. தலைவர் திரும்ப அவரோட சீட்டுக்கு போக அங்க உட்கார்ந்து இருக்கிற ரஜினி, இவதான் அந்த பெண்ணுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க, அதுதான் அவளோட முகத்துல சோகத்தோட சாயல் இருக்கே, அது பூலோக வாசிகளுக்கு மட்டும்தான் சொந்தமானது அப்படின்னு நக்கலா சொல்றார். அதுக்கு வாணி, பூலோகத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்னு கேட்க, உனக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரியும், சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறார். அதுக்கு வாணி தேவையில்லை அப்படின்னு பட்டுன்னு சொல்லிடுறாங்க. அப்ப ரஜினி, பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், பாடு அப்படின்னு கோமாளி கிட்ட சொல்ல, அதை கேட்டதும் கொஞ்சம் தயங்கிட்டு, போட்டி அவ கூட தானே, அவ கேக்குறதா இருந்தா பாடுறேன்னு சொல்றார் கோமாளி. அதுக்கு நான் கேட்க வேண்டியது இல்லைன்னு வேண்டா வெறுப்பா வாணி சொல்ல, சரி அப்படின்னா போட்டிக்காக வேணாம், நான் சில உண்மைகளை சொல்றேன், அதை கேக்குறியான்னு கோமாளி அவங்க முகத்தை ஆர்வமா பார்த்து கேட்க, அதுக்கு மேல பொறுமை இழந்து வாணி எழுந்து தலைவரை பார்த்து என்ன மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கு கோமாளி, நான் சொல்றதை கேட்டா நீ இங்க இருந்து போகவே மாட்டேன்னு அவர் கத்தி சொல்ல அங்க உட்கார்ந்திருந்த தின்னா கோவமா எந்திரிக்கிறார். கோமாளி வடிவுல இருக்கிற மோகன் பூ உலகத்தை பத்தி, குறிப்பா இந்தியாவை பத்தி, குறிப்பா தமிழ்நாட்டையும் தமிழை பத்தியும் பாட்டு பாட ஆரம்பிக்கிறார். அந்த பாட்டை கேட்டு ரஜினி ஆட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அவரோட பாட்டுக்கு தாளம் போட ரஜினியோட பணிப்பெண்கள் கூட ஆட ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு தின்னா நிறுத்துங்க அப்படின்னு ஆணையிட தலைவரே ஒரு செகண்ட் அதிர்ந்துடுறார். அப்ப ரஜினி தின்னாவை பார்த்து பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா கிட்ட, அப்பா நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால இவர்கிட்ட நான் கத்துக்கிறேன், இவர் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னதும் தலைவரும் இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சந்தோஷமா ஒத்துக்கிறார். கோமாளியும் சிரிச்சுக்கிட்டே வாழ்க வாழ்கன்னு சந்தோஷமா ஒத்துக்கிறார். ரஜினி கோமாளியோட கையை பிடிச்சு அவங்க ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. இது எதுவுமே தின்னாவுக்கு சுத்தமா பிடிக்கல. கோமாளியோட ரூமுன்னு சொல்லி ரஜினி கூட்டிட்டு போன ரூம்ல ஒண்ணுமே இல்ல. சேரு பெட்டுன்னு ஒண்ணுமே அந்த ரூம்ல இல்ல. அந்த ரூமை காட்டி இதுதான் உங்க ரூம், எல்லா வசதியும் இங்க இருக்குன்னு சொல்றாங்க ரஜினி. அதை கேட்டதும் மோகன் ரஜினிய விசித்திரமா பார்த்து, எல்லா வசதியும் இருக்கா, எங்க இருக்கு, கட்டில காணா நாற்காலிய காணான்னு கேட்டுட்டு கோமாளி சிரிக்க அதுக்கு ரஜினி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம்ல இருக்கிற ஒரு விசைய கீழே இறக்குறாங்க. அந்த விசைய கீழே இறக்குன உடனே சுவருக்கு அடியில இருந்து ஒரு கட்டில் வெளியே வந்து அங்க நின்னுகிட்டு இருக்கிற கோமாளியை இடிக்க அவர் அந்த கட்டில்ல விழுந்துடுறார். பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ரஜினி இன்னொரு விசைய திருக்க இன்னொரு அலமாதிரி மாதிரி ஒண்ணு சுவருக்கு அடியில இருந்து வெளியே வருது. அதுல இருந்த ஒரு கோப்பையை எடுத்துட்டு கோமாளி கிட்ட வர்றாங்க ரஜினி. அதை பார்த்ததும் கோமாளி ஆச்சரியமா, இங்க இருக்கிற ரூம் எல்லாமே இப்படித்தான் இருக்குமா அப்படின்னு கேட்க அதுக்கு ரஜினி இல்ல, ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரஜினி அவரோட பக்கத்துல கட்டில்ல உட்கார மோகன் அவங்கள விட்டு தள்ளி போறார். ஆனா அவரோட சங்கோஜம் புரியாம அவரோட தோலை வளைச்சு அவருக்கு அந்த பானத்தை கொடுக்க ட்ரை பண்றாங்க ரஜினி. அதை வாங்கி பக்கத்துல வச்சுட்டு, ஆமா உனக்கு இசை கற்றுக் கொடுக்கிறாளே அவ கூட இந்த மாதிரி ஒரு ரூம்ல தான் தங்கி இருக்காளா அப்படின்னு வாணிய பத்தி விசாரிக்கிறார். இல்ல அது வேற விதமான ரூம் அப்படின்னு அவங்க சொல்ல நான் பார்க்கலாமான்னு ஆர்வமா கேட்கிறார் மோகன். எதுக்குன்னு ரஜினி கேட்க அந்த ரூம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறார் மோகன். அப்புறமா பாக்கலாம், இப்ப ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அவரை பெட்ல சாய்ச்சிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க ரஜினி. தின்னா ஒரு கண்ட்ரோல் ரூம் மாதிரி இருக்கிற ஒரு ரூமுக்குள்ள வந்து அங்க இருக்கிற வீரன் கிட்ட பூலோக பெண் எப்படி இருக்கான்னு கேட்கிறார். எந்த குறையும் இல்லாம இருக்கா, அவளை எப்ப திருப்பி அனுப்பணும் அப்படின்னு அந்த வீரன் கேட்க, அனுப்புறதா, அதுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் கூட்டிட்டு வந்தேன், அவளை எனக்கு உரியவளா ஆக்கிக்க போறேன்னு ரொம்ப சந்தோஷமா சொல்றார் தின்னா. அப்ப அங்க துள்ளி குதிச்சுக்கிட்டு வர்ற கோமாளி அங்க நிக்கிற ஒரு வீரன் கிட்ட தமிழகத்துல இருந்து வந்திருக்காளே அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு கேட்க அந்த வீரன் பக்கத்துல இருக்கிற வீரனை கை காட்டுறான். அந்த வீரன் கிட்ட வாணிங்கிற பொண்ணுன்னு மோகன் ஆரம்பிக்க அவர் கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே பின்னாடி நிக்கிற வீரனை கை காட்டுறார் அந்த வீரன். அவர்கிட்ட போய் வாணின்னு மோகன் ஆரம்பிக்க அந்த வீரன் வாணிதானே அப்படின்னு சொல்லிட்டு மோகனை உள்ள கூட்டிட்டு போறார். ஆனா மோகனோட கெட்ட நேரம் அந்த வீரன் அவரை வாணி இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகல, அதுக்கு பதிலா தின்னா இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறார். அந்த வீரன் உள்ள வர தின்னா அவன் கிட்ட என்னன்னு கேட்கிறார். இவன் வாணிய பத்தி எல்லார்கிட்டயும் விசாரிக்கிறான்னு கோமாளிய பத்தி சொல்ல பத்த வச்சுட்டே பரட்டுங்கிற மாதிரியே அந்த வீரனுக்கு ஒரு லுக்கு கொடுக்கிறார் மோகன். அதை கேட்டதும் தின்னா சொடுக்கு போட்டு மோகனை கூப்பிட தின்னா பக்கத்துல வர்றார் மோகன். நீ போகலான்னு தின்னா சொன்னதும் தன்னைத்தான் போக சொல்றாருன்னு நினைச்சு மோகன் திரும்ப அவரை தட்டி கை நீட்டுறார் தின்னா. கை கொடுக்க சொல்றார் போல இருக்குன்னு சொல்லி மோகனும் கைய கொடுக்க திடீர்னு தின்னா பிடிச்சு இழுக்க இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மோகன் அங்க இருக்கிற ஒரு மேடையில போய் விழுகிறார். அப்ப அவர் பக்கத்துல இருக்கிற ஒரு விசைய தின்னா அழுத்த மோகன் மேல எலக்ட்ரிக் ஷாக் பாயுது. அவர் படுற வேதனையை ஒரு குரூர சந்தோஷத்தோட பார்த்துட்டு அந்த விசையில இருந்து கையை எடுத்துட்டு மோகனை பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாம கேட்கிறார் தின்னா. எலக்ட்ரிக் ஷாக் பாஞ்சதுல மோகன் ஒரு கணம் திணறி போய் பேச கூட முடியாம உட்கார்ந்து இருக்க அவர்கிட்ட போய் இருந்த இடத்திலேயே தண்டனை கொடுக்கக்கூடிய கருவிகள்லாம் எங்க கிட்ட நிறைய இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே தின்னா சொல்ல அந்த மேடையிலிருந்து எழுந்து தின்னாவை பார்த்து நான் என்ன குற்றம் செஞ்சேன்னு வலிய தாங்கிக்கிட்டே கேட்கிறார் மோகன். வாணியோட இருப்பிடத்தை ஏன் தெரிஞ்சுக்க பாக்குற அப்படின்னு தின்னா கேட்க புகழ்பெற்ற கலைவாணியோட ரசிகன்கிற முறையில சந்திக்க விரும்பினேன்னு சொல்றார் மோகன். உடனே ஆவேசமா நீ யார் அவளை பாக்குறதுக்கு, என்னோட அனுமதி இல்லாம அவளை யாரும் பார்க்க கூடாதுன்னு ரொம்ப கோவமா சொல்றார் தின்னா. சரி, தேவைப்படுற போது உங்களோட அனுமதியை வாங்கிக்கிட்டே மீட் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவர் புறப்பட முயல அவரை தடுத்து, எனக்கு தெரியாம அவளை நீ பார்த்தீன்னா உனக்கு தெரியாமலே உன்னோட உயிர் உன்னை விட்டு போயிடும் அப்படின்னு எச்சரிக்கிறார் தின்னா. நல்லதுன்னு சொல்லிட்டு மோகன் அங்கிருந்து கிளம்பிடுறார். அவர் போனதும் ஒரு வீரனை கூப்பிட்டு மோகனை கண்காணிக்க ஆணையிடுறார் தின்னா. இதே சமயம் வாணி ரஜினிக்கு வீணை கத்து கொடுக்கறாங்க. ஆனா வீணை வாசிக்காம கீழே இறக்கி வச்சிடுறாங்க. என்னாச்சுன்னு வாணி காரணம் கேட்க எனக்கு ஒண்ணுமே ஓடல அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்றாங்க ரஜினி. என்ன ஓடல அப்படின்னு வாணி கேட்க தெரியலன்னு ரஜினி பரிதாபமா சொல்றாங்க. கொஞ்ச நாளாவே நீ ஒரு மாதிரியா இருக்க, என்ன காரணம்னு வாணி கேட்க ஏன்னு எனக்கே தெரியல, கோமாளிய பார்த்ததுல இருந்து சாப்பிட முடியல தூங்க முடியலன்னு ரஜினி சொல்றாங்க. அதை கேட்டதும் ஓஹோ காதல்னு வாணி சொல்ல உடனே ரொம்ப ஆர்வமா காதலா அப்படின்னா என்னன்னு ரஜினி வாணிய கேட்க ஒரு கணம் திகைச்சு போயிடுறாங்க வாணி. இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு வாணி தெரியாம முழிக்க சொல்லு வாணின்னு ரஜினி கெஞ்ச ஒருத்தனையே மனசார நினைச்சு அவனுக்காகவே வாழணுங்கிற எண்ணத்திலே சாகுற ஒரு வியாதின்னு சொல்றாங்க வாணி. உடனே ரஜினி அந்த வியாதி உனக்கும் இருக்கான்னு கேட்க ஆமான்னு சொல்றாங்க வாணி. அப்படின்னா நீயும் நானும் செத்துடுவோமான்னு ரஜினி கேட்க ஆமாங்கிற மாதிரி தலையாட்டிட்டு ஆனா உனக்கென்ன, உன்னோட காதலன் தான் உன் கூடயே இருக்காரே, இனிக்க இனிக்க பேசலாம், இன்ப கதையெல்லாம் கேட்கலான்னு வாணி சொல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பேசுனா உம்முன்னு இருக்காரு, பார்த்தா உருன்னு முறைக்கிறாருன்னு வருத்தமா சொல்றாங்க ரஜினி. அப்படின்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி நீ தான் நடந்துக்கணும் அப்படின்னு வாணி சொல்ல எப்படி அதையும் நீயே சொல்லிக் கொடு அப்படின்னு ஆர்வமும் ஆசையுமா கேக்குறாங்க ரஜினி. அவங்க கேட்டதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம இதையெல்லாமாவா சொல்லிக் கொடுப்பாங்கன்னு கேட்க சொல்லிக் கொடு வாணின்னு ரஜினி கெஞ்சுறாங்க. வந்திருக்கிறது தன்னோட மோகன்கிறது தெரியாம அவரை லவ் பண்றதுக்கான ஐடியாவை ரஜினிக்கு சொல்லி கொடுக்கறாங்க வாணி.
இது எங்க போய் முடியும்? எப்பதான் வந்திருக்கிறது மோகன்கிறது வாணிக்கு தெரியும். வாணிய திரும்ப அனுப்ப மாட்டேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிற தின்னா இவர்கிட்ட இருந்து எப்படி வாணி தப்பிச்சு திரும்ப பூமிக்கு போவாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க. என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.